வணக்கம். முருகப்பெருமானுடைய புகழை கூறுகின்ற நூல்கள் ஏராளமாக இருந்தாலும் அதிலே திருப்புகழ் ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்தது. இந்த நூலுக்கு முருகப்பெருமானே முத்தைத்தரு பத்தி திருநகை என்று முதல் அடி எடுத்து கொடுத்திருக்கிறார். இந்த நூல் பிறந்த இடம் பஞ்சபூத தலங்களிலே ஒன்றாகிய திருவண்ணாமலை ஆகும். இந்த நூல் சந்த முறையிலே பாடப்பட்டிருக்கிறது. வல்லினம், மெல்லினம், இடையினம் என்று தமிழிலே மூன்று இன எழுத்துக்களை அடிப்படையாக கொண்டு சந்த முறையிலே பாடப்பட்ட பாடல்கள். இந்த திருப்புகழுடைய மற்றொரு சிறப்பு, முருகப்பெருமானை கேட்கிறார்கள், நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? திருத்தணியிலா, பழமுதிர்ச்சோலையிலா, சுவாமி மலையிலா என்று கேட்கிறார்கள். அதற்கு முருகப்பெருமான் திருப்புகழ் படிப்பவர் மனத்தினில் இருப்பாம் என்று கூறுகிறார். யார் திருப்புகழ் ஓதுகிறார்களோ அவர்கள் மனதிலே முருகப்பெருமான் இருக்கிறார். முருகப்பெருமானுடைய திருவடி மூன்று இடங்களிலே அமைந்ததாக அருணகிரிநாதர் கூறுகிறார். தாவடி ஓட்டும் மயிலிலும் தேவர் தலையிலும் எந்தன் பா அடி ஏட்டிலும் பட்டதன்றோ என்று கந்தர் அலங்காரத்தில் அருணகிரிநாதர் குறிப்பிடுவார். முருகப்பெருமானுடைய திருவடி தாவடி என்றால் பிரயாணம், பிரயாணம் செய்கின்ற மயிலின் மீது அவர் திருவடிப்பட்டது. இரண்டாவது தேவர்கள் தலையிலே பட்டது. மூன்றாவது இந்த திருப்புகழ் பாடலிலே பட்டது. எல்லா பாடலிலும் முருகப்பெருமானுடைய திருவடி அனுபவத்தை பெறலாம். யார் ஒருவர் திருப்புகழை ஓதுகின்றார்களோ அவர்கள் முருகப்பெருமானுடைய திருவடியை அனுபவத்தை பெற்றவர்களாக விளங்குகிறார்கள். இப்படி ஒரு தனிச்சிறப்பு வாய்ந்த திருப்புகழை ஓதுவோம், நன்மைகளை பெறுவோம். நன்றி.